இயேசுவில் அன்புள்ளம் கொண்டவர்களே, தவக்காலத்தின் முதல் ஞாயிறு, தீய நாட்டங்களுக்கு தீயிடுவோம் வாருங்கள், தீய நாட்டங்களுக்கு தீயிடுவோம் வாருங்கள் என்று ஆண்டவர் இயேசுவின் பாலைவன அனுபவம், அவரை அலகை சோதித்த அந்த இறை அனுபவத்தோடு அலகையை வெற்றி கொண்ட அந்த பாலைவன அனுபவத்தின் வழியாக தீய நாட்டங்களுக்கு தீயிடுங்கள் என்று இன்றைய தவக்கால முதல் ஞாயிறில் அழைப்பு விடுக்கிறார். பொதுவாகவே இந்த உலகத்தில் ஆசை அதிகமாக இருக்கிறது. அது எப்படி என்றால் பிளஷர், வெல்த், பவர், இந்த மூன்றில் தான் மனிதன் மூழ்கி ஆசையை அதிகமாக்கி கொண்டு வாழ்வை இழந்து கொண்டிருக்கிறான். தீய நாட்டங்களுக்கு தீயிடுவோம், வார்த்தையோடு பயணம் செய்து தீயிட முயற்சி செய்வோம் வாருங்கள். பிரைஸ் அல்லாஹ். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறை ஆண்டவரின் வல்லமையும் அருளாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் நிறைவாக தங்கி இந்த அருளின் காலம் உங்களை ஆசிரில் நிறைக்க உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களே, ஆசை முழுவதுமாக அறுத்து ஒழித்து விட்டால் தான் விரும்பும் வண்ணமே அழியாமல் வாழ்வதற்கான செயல் உண்டாகும் என்று வள்ளுவர் குறளிலே சொல்லி தந்திருக்கிறார். ஆவினை ஆற்ற அரும்பின் தாவினை தான் வேண்டு மாற்றான் வரும் என்று அவர் அழகாக இந்த குறளின் வழியாக ஆசையை தூக்கி எறிந்து ஆசையின் வழியாக தீய நாட்டங்களுக்கு அடிமையாகி விடாமல் வாழ முயற்சி செய்யுங்கள் என்று கற்றுத்தரப்படுகிறது. ஆம், ஆசையை விடுத்து வாழவும் தீய நாட்டங்களுக்கு தீயிடவும் இந்த தவக்காலத்தின் சிறப்பாக இன்றைய முதல் ஞாயிறு வார்த்தைகள் அழைப்பு விடுக்கின்றன. தவக்காலம் நம்மை நாமே புடமிட்டு பார்க்க வேண்டிய சுய ஆய்வுக்கான காலம். புற இடையூறுகளை புறந்தள்ளி அகத்தினுள்ள ஆழமான பயணம் செய்து அக ஆய்வு செய்யும் காலம். இயேசுவின் 40 நாள் பாலைவன அனுபவம் அதை நமக்கு கற்றுத்தருகிறது. இறைவனோடு ஒன்றித்திருக்கவும் இலக்குகளை கூர்மையாக்கவும் இன்னும் உத்வேகத்தோடு பணி செய்யவும் வழிகாட்டும் இறை ஒன்றிப்பின் காலம் இது. இறைவேண்டலும் மனமாற்றமும் நம் அகத்தின் பயணத்தில் புத்தெழுச்சி காணவும் சுய ஆய்வு ஒழுங்கின் வாழ்வு அமையவும் வழிகாட்டும் காலம் இது. தீமையை தீயோனை புறந்தள்ள ஆற்றல் தரும் காலம் இது. நாம் இறைவனை அதிகமாக நாட, அவரை அருகாமையில் தேட தேட அலகையின் ஆர்ப்பரிப்பு நம்மில் அதிகமாகவே தோன்றும். அலகையின் கோர எண்ணங்களை, மாய கவர்ச்சிகளை உடைத்தெறிய நம்மை இறைவன் என்று அழைக்கின்றார். இன்றைய மூன்று வாசங்கள் தீய நாட்டங்களுக்கு தீயிட்டு அலகையின் சோதனையை வென்று வாழ்வு பெறுங்கள் என்பதை இறைவன் நமக்கு கற்றுத்தருகிறார். ஆமா, ஆண்டவர் இயேசு சோதிக்கப்பட்ட நிலையை பாருங்கள். ஒன்று, உடலுக்கு இன்பம் தரும் சோதனை, டெம்டேஷன் ஆஃப் the pleasure. அதிகாரத்தின் மீது நாட்டம் கொள்ளும் சோதனை, டெம்டேஷன் ஆஃப் the power. மூன்றாவது, புகழ் மற்றும் கவர்ச்சியின் மீதான ஆசையை தூண்டும் சோதனை, டெம்டேஷன் ஆஃப் the pride. இந்த மூன்று சோதனைகளிலும் இயேசு சோதிக்கின்ற அலகையை சிதறடிக்கின்றார். தந்தையின் மீது கொண்ட ஜெப அனுபவத்தில் ஆபா எக்ஸ்பீரியன்ஸ், அப்பா தந்தையின் அனுபவமானது அவரை வல்லமையோடு அலகையை எதிர்கொள்ள வைக்கிறது. ஸ்புல் அவருடைய வாழ்க்கையில் முழுமையாக இறை அனுபவத்தோடு ஆவியில் நிறைந்திருந்ததால் வெற்றி அவராய் காண முடிகிறது. அன்பார்ந்தவர்களே, நற்செய்தி குறிப்பிடும் சோதனைகள் நமது வாழ்வில் நாம் அன்றாட சந்திக்கும் சோதனைகளாகவே சோதனைகளோடு ஒன்றித்திருக்கிறது. நாம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்விலும் உடல் மன ஆசைகள் உச்சத்திலே இருக்கின்றது. பதவி, புகழ், பட்டத்தின் மீதான ஆசைகள் எப்போதுமே தீராத ஆசைகளாக இறுதி வரை இருக்கின்றன. அழைக்கப்பட்டோரின் தனிமனித வாழ்விலும் மறைபணியிலும் இத்தகைய சோதனைகள் தொடர்வது யதார்த்தமே. அத்தனைக்கும் ஆசைப்படுவதும் குறுக்கு வழியில் அதை அடைய முற்படுவதும் எல்லோருடைய உள்ளத்திலும் விழித்து கொண்டிருக்கும் அலகையே. ஆசை என்னும் அலகையின் தோற்றம் ஆழமானது, அது கவர்ச்சியானது. இந்த ஆசை என்ற அலகையை அறவே அறுத்து எறிந்து விடுங்கள் என்பதை கடவுள் நமக்கு சொல்லித் தருகிறார். சோதனை என்பது அலகை நம் வீட்டு கதவின் பூட்டில் இருக்கும் சாவியின் துவாரம் வழியே நோக்குவது போன்றது. கதவை திறப்பதும் அதை உள்ளே அழைப்பதும் நம் கையில் தான் இருக்கிறது என்பதை இறைவன் என்று உணர்த்துகிறார். அழகாக எழுத்தாளர் ஜான் ஓவன் அழகாக இதை கற்றுத்தருகிறார். சோதனை என்பது இருமுனை கத்தி போன்றது. அது மாமிசத்தை வெட்டும் அல்லது மனிதனின் குரல் வளையையும் வெட்டும். அது அவனுக்கு உணவாக தோன்றும், ஆனால் அது நச்சு. வெற்றிக்கான செயல்பாட்டாய் தோன்றும், ஆனால் அழிவுக்கான பாதை. இந்த சோதனை வெற்றி நமக்கு தர்ற மாதிரியே தெரியும், அந்த அழகை அழகா கவர்ச்சியா தருவான், ஆனா அது தோல்விக்கான பாதை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆம், அலகையின் சோதனையில் விதிவிலக்கானவர் எவரும் இல்லை. நாம் யாவரும் சோதிக்கப்படுகிறோம். சோதனையின் தன்மையும் சோதிப்பவன் வழிமுறையும் வேறுபடும். ஆயினும் சோதனையில் வெற்றி கொள்ளும் வழிமுறை ஒன்றே. அதை இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். தவக்காலமும் நமக்கு உணர்த்துகிறது. சோதனையில் வெற்றிக்கான இயேசு நமக்கு கற்றுத்தரும் பாடம் அவை ஒன்று ஜபம், மற்றொன்று நோன்பு. நோன்பின் வெளிப்பாடும் ஜபத்துடன் ஆவியான வல்லமை கொண்டு அத்தகைய சோதனைகளில் நாம் வெற்றி காண வேண்டும். 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர் வில்லியம் அழகாக சொல்லியிருக்கிறார், சோதனையில் வெற்றி காணும் ஒவ்வொரு தருணமும் புதுவகையான ஒழுக்க ஆற்றலை தருவதாகும். Moral எனர்ஜி அது நமக்கு தருகிறது. அத்தகைய ஒவ்வொரு முயற்சியிலும் வெளிப்படும் ஆற்றல் ஆன்மாவை சிறப்பானதாகவும் முன்பு இருப்பதை விட வலிமையானதாகவும் மாற்றுகிறது. அவ்வாறே ஒவ்வொரு முறையும் சிறிய சோதனைகளுக்கு நாம் உட்படாத போது என் மனது திடம் அடைவதால் பெரிய சோதனைகளை நான் எளிதால் வெற்றி காண முடிகிறது என்கிறார் அறிஞர் ஏஞ்சலின். ஆம், சோதனை என்பது மானிட வாழ்வில் தவிர்க்க முடியாததுதான். அதை எவ்வாறு வெற்றி கொள்கிறோம் என்பதை தான் இன்றைய வார்த்தை வழியாக இறைவன் நமக்கு கற்றுத்தருகிறார். சீராக் ஆகமம் 23:5 வாசித்தீர்கள் என்றால், இறைவா தீய நாட்டங்களை என்னிடமிருந்து அகற்றும் என ஜெபிக்க நம்மை அழைப்பு விடுக்கிறார். தீய நாட்டங்களுக்கு தீயிடும் நம் தவக்கால பயணத்தில் இயேசுவின் பாலைவன அனுபவம் நம் கண்முன் நிற்கட்டும். பழைய ஏற்பாட்டிலும் இயேசுவின் வாழ்விலும் பாலைவனம் மனமாற்றம் தரும் இடம், இறை தேடல் தரும் இடம், நம்பிக்கையை புடமிடும் இடம், நன்மைகள் கூடும் இடம். அத்தகைய இடத்தில் ஆற்றல் கண்டால், அதை நிறைவாக நாம் கொண்டால் வாழ்வில் வரும் சோதனைகளில் வெற்றி என்றுமே உறுதி என்பதை இறைவன் நமக்கு உணர்த்துகிறார். எனவே நாம் ஆசையை அறுத்திடுவோம், அழகையை வென்றிடுவோம் என்று சோதனைகளை தீயிடுங்கள், தீய நாட்டங்களுக்கு தீயிடுங்கள் என்று இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இந்த பவர், வெல்த், இது மீது அதிகமாக உமது ஆசைகளை நீங்கள் வைக்கிற பொழுது, அதிகாரத்தின் மீதும் இந்த உலகபரமான செயல் பொருட்கள் மீதும் ஆசைகளை செலுத்துகிற பொழுது வாழ்வில் வீழ்ந்து விடுகிறோம். முயற்சி எடுப்போம். ஆண்டவரின் கரம் நமது அருகாமையில் உள்ளது. எட்டி பிடித்து அவரை இறுகமென கட்டி தழுவுங்கள். அவர் உங்களோடு இருந்து ஆசைகளை அறவே வெறுத்து ஆண்டவரின் பாதம் பணிவோம். இத்தவக்காலம் அருளின் காலம் உங்களை ஆசிர்வதிப்பதாக. ஜெபிப்போம். அன்பு இறைவா, இந்த தவக்காலத்தின் முதல் ஞாயிறு எங்களுக்கு வலியுறுத்தது போல ஆசைகளுக்கு தீயிட்டு அன்போடு உமது வார்த்தைகளை ஏற்று எங்கள் வாழ்க்கை பயணத்தை எந்நாளும் உமது வார்த்தையோடு பயணம் செய்திட அருள் புரிய வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். Praise the Lord.